அன்பிற்குள்ளே ஸ்ரீ குபேர கணபதி அருளாசன் நீலமேக சுவாமி அனுபவத்துடன் இன்று நாம் பார்க்க போகிறது ஸ்ரீரங்கம். ஸ்ரீரங்கம் பெருமாளுடைய ஒன்று ரெண்டு பெரிய விசேஷத்தை, இதுக்குண்டான கலையம்சம், அதை பற்றி தான் ஒரு சில வினாடிகளில் முடிச்சிருவேன். காணொலி பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸ்ரீரங்கம் பெருமாள் கோயில் நம்ம இந்தியாவிலேயே பெரிய, ஆசியாவிலேயே மிக உயரமான கோயில் கோபுரம் என்ற பெருமை ஸ்ரீரங்கம் கோயில் கோபுரத்துக்கு உண்டு. இரநூத்தி முப்பத்தாறு அடி உயரம், பதிமூணு கலசங்கள், பதிமூணு நிலைகளை கொண்ட பிரம்மாண்டமான கட்டுமானமாகும். அந்த காலத்தில் கட்டியிருக்காங்க. இதெல்லாம் இறைவன் இறைவன் சொல்கிறத விட நம்மளால் நினச்சி பார்க்க முடியாத ஒரு அந்த காலத்தில் மன்னர்கள் காலத்தில் செஞ்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து நம்ம இப்போல்லாம் நினைக்க முடியுமா? நூற்றெட்டு திவ்ய தேசங்களில் பதினோரு ஆழ்வார்களின் இரநூத்தி நாற்பத்தேழு பாசுரங்களினால் தன்னை மங்களாசாசனம் செய்து கொண்ட ஸ்ரீரங்கநாதர் பெரிய பெருமாள் என்றும் தாயார் பெரிய பிராட்டியார் என்றும் அழைக்கப்படுகிறார்கள். ஏழு மதில்களும் எண்ணற்ற மண்டபங்களும் கூட பெரியவையே. அது மட்டுமா, பெருமாளுக்கு அமுது செய்யப்படும் தளிகை பெரிய அவசரம் எனப்படும் பட்சணங்களுக்கு பெரிய திருப்பணியாரங்கள் என்று பெயர். கோவிலில் வாசிக்கப்படும் வாத்தியங்கள் கூட பெரிய மேளம் என்ற பெயரால் அழைக்கப்படுகிறது. இங்கு இருப்பவர் பெரிய ஜீயர். ஆண்டாளை துளசி செடியின் கீழ் கண்டெடுத்து சீரும் சிறப்புமாக வளர்த்து ஸ்ரீரங்கநாதருக்கு மணம் முடித்து கொடுத்த பெருமை பெற்ற ஆழ்வார் பெரிய ஆழ்வார் எனப்படுகிறார். இதெல்லாம் நமக்கு ஒரு பெரிய அதிசயம் தானே. நம்ம இந்த காலத்தில் இப்படி ஒரு சில பேர் சொல்கிறாங்க, மதத்தை பற்றியோ இதை பற்றியோ பேசுகிறாங்க. அதெல்லாம் வந்து நம்ம முன்னோர்கள் காலத்தில் ஏதோ ஒரு முன்னோர் காலத்தில் நம்ம முன்னோர்கள் எப்படி இருந்தாலும் அதில் ஒரு பங்கு இருக்கும், எந்த ஒரு இதாக இருந்தாலும். இதெல்லாம் நம்ம வந்து இன்று வந்து எத்தனாவது ஜெனரேஷன் நம்ம இருக்கோம்னு பார்க்க தெரியல. இதெல்லாம் இறைவன் விட்ட வழி. இருக்கும் வரை சிறப்பாக இருக்கணும், முடிஞ்சவரையிலும் நல்லா செய்யுங்க. அவரை போல் ஆழ்வார்கள் பாடிய பாடிய பாசுரங்களும் பெரிய மங்களாசாசனங்கள் எனப்படுகிறது. இதெல்லாம் வந்து அதான் அன்ப ஸ்ரீரங்கத்தோட ஒரு சின்ன அதிசயமான ஒரு சிறப்பம்சம். கலைகள், கலை என்றாலே இறைவன் தான். இறைவனை அடைவதற்கு கலை, இசை, ஆன்மீகம் இப்படி இதில் ஒரு பெரிய சிறப்பு.
உங்கள் இது வரலும் காணொலியை தள்ளி விடாமல் பாருங்கள். நன்றி. இது சனி பயிற்சி பலன்களை சொல்கிறேன். அதனால் காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவை நேராக பாருங்கள். நன்றி.